Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம கடைகளில் குழந்தைகளுக்காக அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த ஸ்வீட் சீக்கிரமாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு ஹெல்த்தியாக நம்மளே நம்ம கையால் செஞ்சு கொடுத்த மாதிரி முழு திருப்தியாகவும் இருக்கும். இனிமேல் நீங்கள் கடையில் இது வாங்கவே மாட்டீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஒரு பீட்ரூட் எடுத்துருக்குறாங்க. தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு இது போல் மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப பொடியாக கட் பண்ணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஓரளவு மீடியம் சைஸில் கட் பண்ணிங்கன்னா போதும். ஏன்னா நம்ம இதை வேக வச்சு தான் செய்ய போகிறோம். இது போல் ஒரு சின்ன குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாங்க. பீட்ரூட் சேர்த்ததுக்கப்புறமா 10லேருந்து 15 பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாங்க. அதனுடைய விதைகளெல்லாம் நீக்கிட்டு இது போல் அதனுடைய சதைப்பகுதி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1.5 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கலாங்க. இது ஜஸ்ட்டு வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வரைக்கும் விட்டுக்கலாங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பீட்ரூட், பேரிச்சம்பழம் இதெல்லாம் இது போல் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். நீங்கள் கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா காய் இந்தளவு சாஃப்டாக நசுங்கி வரணுங்க. அந்த அளவு நல்லா வெந்து வந்திருக்கணும். இது இப்போ நல்லா ஆற வச்சிடணுங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ நல்லா ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த தண்ணியும் அதுலேயே சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் கூட தருதருன்னு இருக்கக்கூடாதுங்க. நல்லா ஜாம் பக்குவத்துக்கு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. அதுக்கு பிறகு இப்போ நம்ம வடித்து வச்சோம்ல தண்ணி, மீதம் இருக்கிற தண்ணியெல்லாம் இது போல் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்திருக்கிற மீடியம் சைஸ் பீட்ரூட்டுக்கு இதில் ஒரு கப் அளவு சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் எந்த குவான்டிட்டியில் காய் எடுக்கிறீங்களோ நீங்கள் அதுக்கு தகுந்தா போல் சுகரோட அளவை கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா அப்புறம் கூட சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுட்டு அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சதில் அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரை கரைச்சி வச்ச சர்க்கரையை நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு இது போல் நல்லா கொதி வரணுங்க. கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம்ல பீட்ரூட்டெல்லாம் அதை இதில் முழுமையாக சேர்த்துக்கலாம். எல்லா பீட்ரூட்டையும் முழுமையாக சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டலாங்க.
பீட்ரூட் சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கரைஞ்சி வர்றது போல் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அதுக்கு பிறகு ஸ்டவ் இடையிடையே மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுட்டு நல்லா கலரி விட்டுறலாங்க. நம்ம ஏற்கனவே காய் வேக வச்சு தாங்க சேர்த்துருக்குறோம். அதனால் இது செய்கிறதுக்கு அதிக டைம் எடுக்காது. மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா இது போல் கொதி வர்றது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. காயோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா இது போல் அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடிக்கடி மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா இது போல் சுண்டி வந்துடுங்க. நீங்கள் நீக்கி வச்சிங்க அப்படின்னா மேலையெல்லாம் தெரிச்சிருங்க கொதிச்சு கொதிச்சு. இந்த ஸ்டேஜில் அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. லெமனில் இருக்கிற விதைகளெல்லாம் நீக்கினதுக்கப்புறமா நீங்கள் புழிஞ்சு விடணும். லெமனை பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா அந்த லெமன் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுலாங்க. அதிக நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. லெமனை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஹெல்த்தியான ஃப்ரூட் ஜாம் வீட்டிலையே ரெடி ஆயிருங்க. ரொம்பவே கெட்டியான ஃப்ரூட் ஜாம் சூப்பராக ரெடி ஆயிரும். இதை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ப்ரெட்டில் கொடுக்கலாம். நீங்கள் அதிக விலை கொடுத்து கடைகளில் வாங்குகிற ஜாமை விடவே வீட்டில் செய்கிற இது போல் ஹெல்த்தியான ஜாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டிங்க அப்படின்னா அடிக்கடி இந்த ஜாம் செய்வீங்கங்க. இது நீங்கள் கண்டிப்பாக கடையில் வாங்கினது போலவே இருக்குங்க. யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க நீங்கள் வீட்டில் தான் செஞ்சீங்க அப்படின்ட்டு. நீங்களாக சொன்னால் மட்டும்தாங்க தெரியும், அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் ஹெல்த்தியான இந்த ஜாமை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Nandhu papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள்.